Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்துல இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பனிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டுல சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம். அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கல்ல போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினா நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல பொருளா மெயினா பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினா கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா இது எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்துல உட்கார்ந்தாரு, அவர் வீடா இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்ப போறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்துல போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டுல போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உண்மையிலேயே மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் நல்லது நடக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரையில் சனி பகவான் மூணாவது பார்வையா உங்க ராசிய மேஷ ராசிய பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப சனி பார்க்கும் இடம் பாழாகும் அப்படிங்கிற அந்த விதியின்படி மேஷ ராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வந்தது. நாம் எல்லாமே பார்த்தோம். கடந்த ஆண்டுகள்ல மிகப்பெரிய அரசியல் தலைவர் ஒருவர் அரசியல் அதிகாரத்துல அற்போ தற்சமயமும் கூட அவர் வந்து அரசு அதிகாரத்துல அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அப்போ அந்த சனி பகவான் பார்த்த காரணத்தினாலே அந்த மேஷராசி அன்பரை, மேஷராசியைச் சேர்ந்த அந்த நபர் மிகப்பெரிய இன்னலுக்கு உள்ளானார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கும் மேலாக சிறைவாசம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ மேஷராசி அன்பர்களே, இது வந்து ஒரு உதாரணம் தான். அப்ப இதை போல சனி பார்த்த காரணத்தினாலே மேஷராசி அன்பர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக நல்லா இருந்திருக்கிறோம் சாமி, ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி மாறி போச்சு. அல்லது கூட இருந்தவங்களே இப்படி நம்மளை போட்டு கொடுத்துட்டாங்க, கூட இருந்தவங்க தான் சாமி காரணம். இதை நான் நிறைய பேருக்கு நான் அதை எடுத்தும் சொல்லியிருக்கிறேன், ஆதாரங்களோடு சொல்லியிருக்கிறேன். அவங்க ஹாரஸ்கோப் பார்த்துட்டு ஆதாரங்களோடு எடுத்து சொல்லியிருக்கிறேன். எத்தனையோ இடங்கள்ல அந்த தேவ பிரசன்னம் அல்லது அந்த குடும்ப பிரசன்னம் பார்த்து அதுக்கு பரிகாரங்களை செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, கடந்த காலங்களில் இருந்து வந்த அத்தனை லாபஸ்தானத்துல சனி இருந்தார்னு சொன்னாரே தவிர லாபம் எனக்கு கிடைக்கல சாமி, நான் தான் மற்றவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தேன். உண்மையிலேயே மேஷராசி அன்பர்களே, நீங்க சம்பாரிச்சிருக்கிற மாட்டீங்க. நீங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச வருமானத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்க, ஏமாந்துட்டு உட்காந்துருப்பீங்க. வெறும் பேர் புகழ் மட்டுமே உங்களுக்கு மிஞ்சும். அவனுக்கு என்னப்பா மேஷராசி, அவன் சூப்பர், வருமானம் கொட்டுதுப்பா, வெளியில சொல்ல மாட்டான்ப்பா, அவன் சேர்த்து வச்சிருக்கான்பா. இந்த பேர் தான் உங்களுக்கு, திருஷ்டி தான் உங்களுக்கு சேர்ந்ததே தவிர பணங்காசு சேரவில்லை. உண்மையா இல்லையா சார்? கொடுமையிலும் கொடுமை, சம்பாரிச்ச காசை அடுத்தவன்ட்ட கொண்டு போய் கொடுக்கறது, அந்த வேலையை பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்க. ஆனா ஊர் பூரா உங்களை தான் நம்புது, உங்கள்கிட்ட தான் காசு இருக்குன்னு நம்புது. அப்போ உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன என்பது எனக்கு தெரியும். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நிறைய அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அல்லது கம்பெனிகள், சின்ன சின்ன நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, வெளிநாடுகளில் தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஃபேக்ட்ரிஸு, சிப்காட் நிறுவனங்கள், export import, group of companies, hospitals, doctors, auditors, இன்னும் சொல்லப்போனால் ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ், ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள். அதே போல் textile business, gold business, textile business செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போலத்தான் அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், முதல் நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள். சினிமா துறையெல்லாம் எவ்வளவோ குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், மனசுல பயம், மனசு கஷ்டம், வேலையின்மை, வருமான குறைவு, இதெல்லாம் சினிமா துறையில. அதே போல ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது சார்ந்த பூமி தொழில்கள், கிரஷர்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்துறது, மினரல்ஸு, அது சார்ந்த group of company, multi business செய்யக்கூடியவர்கள். இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில, பிஸ்னஸை பொறுத்தவரையில இனி வரும் காலம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். குறிப்பா இந்த சனி பகவானுடைய தோஷத்தில் இருந்து மேஷ ராசி அன்பர்கள் விலக்கம் பெறுகிறார்கள். அதுக்குத்தான் இந்த சனி பெயர்ச்சிக்குன்னு நம்ம ஒரு பரிகார ஹோமம் நடைபெறுகிறது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும். முடிந்தால், வாய்ப்பிருந்தால் இந்த சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. அதே போல ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, அப்போ எந்த விவசாயம் சார்ந்த தொழில், மெயினாக விவசாயிகள், விவசாயிகள்லாம் சிறப்பாக இருக்கும். குருவுடைய வீடு, வருமானம் அதிகமானதாக இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகள், டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸு, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்போ இந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி நன்மையை செய்கிறது. அதோடு மட்டுமல்ல, மேஷ ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் இருந்து வரக்கூடிய அந்த பயம் விலகும்.
வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா? நிறைய அன்பர்களுக்கு இதுதான் கேள்வி. நான் கம்பெனி மாறலாமா, நான் கம்பெனி மாறலாமான்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புளை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி தான் சொல்லணும். என்னை கேட்காம நீங்கள் வேலை மாறக்கூடாது, நீங்கள் ஜாப் சேஞ்ச் பண்ணீங்கன்னா நான் I'm not responsible, நான் அப்படி தான் சொல்லி வச்சுருக்கிறேன். அப்போ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த ஜாப் சேஞ்சஸ் அதற்கான கால நேரம் பிறக்கின்றது. அப்புறம் ஒரு நல்ல குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலுமே கூட மேஷராசி அன்பர்களே, ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ நான் ஜாப் சேஞ்ச் ஆகலாமா, இப்போ ஜாப் சேஞ்ச் ஆனால் எனக்கு ஒரு பெட்டரான ஃப்யூச்சர் அங்கே இருக்குமா, சி எத்தனை வருஷம் அங்கே பாண்டிங் இருக்கும், இதெல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை செய்கிற இடத்துல என்னால் ஃப்ரீயாகவே இருக்க முடியல சாமி, தேவையில்லாத என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், ரிப்போர்ட்ஸு, கலகங்கள், அல்லது தேவையில்லாத வீண்பழிகள், சம்பந்தமில்லாத வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனையாக இருக்கலாம், ஜாமீனாக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடலாம், அசட் சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்ட தகராறுகள், சொத்து சம்பந்தப்பட்ட வழி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே. அதே போல செய்வினை கோளாறுகள், குறிப்பா மேஷ ராசியை பொறுத்தவரையிலே செய்வினை கோளாறுகள் அதிகமானதாக இருக்கும். மன பயம் ஒரு காரணமாக இருக்கும். சரி, மனசு ஒரு குழப்பமா இருக்கலாம், நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு நல்ல ஃபேமிலியாக இருக்கும், ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அப்போ கூட அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தாட், ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதுதான் அதுதான் உண்மை. நிச்சயமா மேஷராசி என்பவர்களே, உங்களுடைய கரெக்டான பொசிஷன் அல்லது கரெக்டான சுச்சுவேஷன்ஸ் என்னன்றது நான் என்னால் உணர முடிகிறது.
உலகம் முழுவதும் நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், மேஷ ராசின்னு சொல்லிட்டீங்கன்னா என்னால் அப்சர்வ் பண்ண முடியும், என்னால் கிரகிக்க முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன என்பதை நான் அறிவேன். சி மெயினாக ஹெல்த்து, ஆயுள், ஆரோக்கியம், திருமணம், இதெல்லாம் இன்னும் சொல்லவே இல்லை. வெறும் பிஸ்னஸ்ஸு, ஜாபு இதுதான் சொல்லியிருக்கிறேன், வம்பு வழக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கே டைம் ஆயிடுச்சு. திருமண யோகங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, கல்வி இருக்குது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லோன், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நம்ம இன்னும் அதை பற்றிலாம் பேசவே இல்லை. ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடம் இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. எல்லாவற்றையும் ஒரு பதிவில் சொல்லிவிட முடியாது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நைன்டி பர்சன்ட் சூப்பராக இருக்கு. தொண்ணூறு சதவிகிதம் மேஷ ராசிக்கு அற்புதமாக உள்ளது. அப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன கிளியர் ஆகணும்? எனக்கு வந்து லோன் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது வந்து ஜாப் ப்ராப்ளம் இருக்குது, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி உங்களுக்கு இது எது பொருந்துமா, இது நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.